ஒரு மனிதன் கொல்லப்பட்டிருக்கார். தலைவராக இருக்கிறதுக்காக தான் அதை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கொலையை நியாயப்படுத்த முடியாது. போலீஸ் வந்து இன்றைக்கி பதில் அளிக்க இடத்துல தான் இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் உங்களையும் என்னைய கொண்டு இருந்தாக்க அது வேறு விஷயம். அடையாளம் தெரியாத ஆட்கள் யாரோ செத்துட்டு போகிறான், அதுக்கெல்லாம் வந்து போலீஸ் தேடிட்டு இருக்க முடியாது. அவருக்கு அந்த ஆபத்து இருக்குதுங்க தெரிஞ்சதுக்கு பிறகு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். தப்பிச்சு ஓடுறான். ஓடினவன் தறிகட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தான். ஒரு இடத்துல கம்பி வேலி, ஒரு இவ்வளோ உயரத்துக்கு கம்பி வேலி போட்டிருந்துருக்கான். இவன் அதையே கவனிக்காமல் ஓடினவன் அந்த கம்பி வேலி தடிக்க அப்படியே விழுந்தான், மண்டையில் பிடிச்சது. ஆறு மாதத்தில் ஏதாவது ஒரு கோர்ஸ் இருந்து வேலைக்கு வர மாதிரி ஏதாவது படிப்பு இருக்குதான்னு கேட்குறாங்க. பெற்றோர்களுடைய ஆட்டிடியூட் அது. இதெல்லாம் இல்லாதனால தான் படித்து முடிச்சுவிட்டு என்ஜினியரிங் முடிச்சுவிட்டு உணவு கடைக்கு டெலிவரி பாயாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அவனுக்கு வந்து கொலை பண்ணுறதுக்கு லட்ச ரூபா கொடுக்குறான்னா ரைட்டு வா கொடுன்னு தான் அவன் வருவான்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். இந்த துயர சம்பவத்திலிருந்து அவங்க சீக்கிரம் வெளியே வரணும்னு நம்முடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்கணும். ஒரு தலைவர் கொலை, ஏதோ யாராக இருந்தாலும், தலைவர்னு இல்லை, யாராக இருந்தாலும் கொலை கொலை தான். அதுக்கு நம்ம நியாயம் கேட்கணும். தலைவராக இருக்கிறதுக்காக தான் அதை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மனிதன் ஒரு மனிதன் கொல்லப்பட்டிருக்கார், அதுக்கான காரணங்கள் ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அதில் நியாய நியாயங்கள் அநியாயங்கள் எல்லாமே இருக்கலாம். கொலையை நியாயப்படுத்த முடியாது. வன்முறைக்கு வன்முறை பதில் அல்ல. வயலன்ஸ் பிகெட்ஸ் வயலன்ஸ்ன்றோம் ஆங்கிலத்தில். வன்முறை ஒரு வன்முறைக்குத்தான் வழி வழிவகுக்கும். அதனால தான் அன்னைக்கு காந்தி வந்து சக்தி வாய்ந்த ப பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்த்து போராடுறது நடக்கிற காரியம் இல்லைன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சுது. நமக்கு இருக்கிற மக்களை மக்களை வறுமையில் இருக்கிற ஒரு மக்கள்கிட்ட ஆயுத பலம் இல்லை. ஆயுத பலம் இல்லைன்னும் போது ஆயுதத்தை பலத்தால் உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கிற வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதுக்கிறது நடக்காதுன்னு சொல்லிட்டு தான் சாத்வீக போராட்டத்துக்கு அவர் இறங்கினார். அகிம்சைங்கிற முறையில் நடத்தி அது உலகத்துக்கே புதுசாக இருந்தது யாருக்குமே. அதனால தான் அவர் வந்து மகாத்மாவானார். அதனால் எந்த கொலையுமே நம்ம நியாயப்படுத்த முடியாது. எந்த கொலை அது அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அகிம்சைங்கிறதே அவர் சொன்னார். அதைத்தான் நம்ம வந்து காலகாலமாக பா இது. ஆனால் உண்மையை சொல்ல போனாக்கா இந்தியாங்கிறது போல் ஒரு வன்முறை நிறைந்த பூமி எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. மகாபாரதம் கதை பூரா, பகவத்கீதை என்ன, சொந்தக்காரனாக இருந்தாலும் சு கொன்று தீர். கிருஷ்ணன் சொன்னது அதுதானே கிருஷ்ணனுடைய உபதேசம். அவங்க அர்ஜுனன் சொல்கிறான், எது அப்படி நிற்கிறவன் என் தாத்தா, என் மாமா, என் சித்தப்பா, என் பெரியப்பா, எனக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் எல்லாம் எதிர்த்து அப்படி நிற்கிறாங்க, அவங்களே யாரா நான் கொல்றதுங்கன்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணன்கிட்ட கேட்குறான். கிருஷ்ணன் தான் பரமாத்மா வச்சு.
இங்கே யுத்த களத்தில் அவன்லாம் விரோதி, அடித்து கொல்லு சொந்தமான, அதுதான் பகவத்கீதை. அதுதான் உங்களுடைய ச இன்றைக்கி ஒன்றிய அரசனுடைய வேதமாக கருதப்படுகிறது. ஸோ அதனால் வன்முறையை வந்து தன்னுடைய கொள்கையாக வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி நடக்கிற இடத்துல இந்த வன்முறையை நம்ம எதிர்பார்க்கறதுல ஆட்சி ஆச்சரியம் இல்லை. இதெல்லாம் பிசைட்ஸ் the point. என்ன காரணங்களால் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு ஒரு கொலை ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகாது, அவ்வளோதான். அதுதான் நம்ம சொல்ல முடியும். இது துர்பாக்கியமான சம்பவம், இதை நடக்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
இப்போ இந்த கொலையில பொறுத்த வரைக்கும் எட்டு பேர் வந்து காவல்துறையில் வந்து சரண்டர் ஆகிக்கிறாங்க. அதில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷனுடைய தம்பியான ஆற்காடு பாலும் அடக்கமாக இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
போலீஸ் ஏதோ ஒரு காரணத்தினால சந்தேகப்பட்டு சில சில பேர் சந்தேக வளையத்தில் கொண்டு வருவாங்க. எந்த கொலையிலுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொலையின் மூலமாக யாருக்கு அதிக லாபம் கிடைக்கிறது, who is benefited by this crime, அவங்கள தான் முதல்ல நம்ம பிடிக்கணும். அந்த கிரைம் நடந்த இடத்துல அந்த ஆள் இல்லாமையே இருந்திருக்கலாம், ஆனால் முதல்ல அவனை தான் பிடிக்கணும், அவங்கள தான் பிடிக்கணும். இதனால் யாருக்கு உடனடி பலன் கிடைக்குமோ அவங்க தான் பிடிச்சிட்டு போனால் தான் நம்ம பார்த்துட்டு போக முடியும். அந்த வகையில் சந்தேகப்பட்டவங்களை பிடிச்சிருக்கலாம், அவங்களுக்கு அந்த கொலைக்கு சம்மந்தம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட பிடிச்சி கேட்டோம்னா அதிலிருந்து சில இது இதெல்லாம் துப்புகள் கிடைக்கலாம். அதை வச்சுட்டு அவங்க வந்து உண்மையான கொலையாளிகிட்ட போகலாம். போலீஸுக்கு தெரியாமல் இது நடக்காதுங்க, அவங்களே டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கு. சில பேர் அப்படியே விட்டுருவாங்க, நடக்கட்டும்னு போயிடுவாங்க. இதெல்லாம் கா எல்லா காலத்திலும் நடக்கிறது தான். ம மகிமதாஸ்னு ஒருத்தர் இருந்தார் அந்த பெரம்பூர் ஏரியாவில், இப்போ சொல்கிறீங்களே, அந்த அந்த மகிமதாஸ் ஒரு காலத்தில் அறுப எழுபதுகளில் அவன் வச்சதான் சட்டம். இப்போ போலீஸெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணாத சண்டாளத்தனம் கிடையாது. ஒரு தடவை போலீஸுக்கு முன்னாடி அவன் நடந்து போகிறான், மகிமதாஸ் போகிறான், சார் பிடிங்கிறாங்க. போலீஸு உங்களால் முன்னாடி நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி அவன் மகிமதாஸ் போகிறான், போலீஸு சார் தான் மகிமதாஸ் பிடிங்கன்னாக்கா எங்கே எங்கன்னு சொல்லி கண்ணுக்கே தெரியாத மாதிரி போயிட்டாங்க. மாட்டினா மா போலீஸுக்கு அவன் அவனை பிடிக்கிற போலீஸுக்காரனுக்கு குடும்பத்துக்கு ஆபத்து அந்த அளவுக்கு. அது அவன் எப்படி செத்தான் தெரியுங்களா? ஒரு தடவை ஒரு என்கவுண்டர் பண்ணுறதுக்கு அவனை துரத்துறாங்க. இவன் தப்பிச்சு ஓடுறான். ஓடினவன் தறிகட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தான். ஒரு இடத்துல கம்பி வேலி, ஒரு இவ்வளோ உயரத்துக்கு கம்பி வேலி போட்டிருந்துருக்காங்க. இவன் அதையே கவனிக்காமல் ஓடினவன் அந்த கம்பி வேலி தடிக்க அப்படியே விழுந்தான், மண்டையில் பிடிச்சி செத்து போயிட்டான். அப்படி செத்து போனதுனால தான் தப்பிச்சு. ஆனால் அந்த அந்த அவன் பாடியை ஊர்வலமாக எடுத்துக்கிட்டு வர்றாங்க. புரசவாக்கம் ஏரியாவில் ஒரு ஒருத்தன் நடக்க முடியல. காந்திக்கு வந்த கூட்டமாக இல்லை அண்ணாவுக்கு வந்த கூட்டமாக என்ன கேட்டால் என்ன கேட்டால் மகிமதாஸுக்கு வந்த கூட்டம் ஜாஸ்தி. அப்படி அதெல்லாம் அந்த ஏரியாவில் அதெல்லாம் ரொம்ப இது. இதெல்லாம் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த கொலைக்கான காரணங்களை நீங்கள் அடிப்படையில் தேடிட்டு போனீங்கன்னாக்கா சில வெளியே சொல்ல முடியாத காரணங்கள் ஏதோ இருக்கும்.
அது நம்ம ஊரில் ரொம்ப எல்லா ஊர்லேயுமே நடக்கிறது தான், எல்லா ஊர்லேயுமே நடக்கிறது தான். சில கொலைகளுக்கு என்ன காரணம் இன்றைக்கு அவர்கள் ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு யாருக்குமே காரணம் தெரியாது. நடந்து முப்பது நாற்பது வருஷம் ஆகிப்போச்சு, இன்றைக்கு வரலும் யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் அமெரிக்காவில் ஜான் கென்னடி அவருடைய கொலைக்கான காரணம் இன்றைக்கி வரலும் தெரியாது. அறுபத்தி மூணாம் வருஷத்தில் நடந்தது, இன்றைக்கி வரலும் யாருக்கும் தெரியாது. அது மாதிரி அந்த காரணங்களை வெளியே விடாமல் இருக்கிறது நல்லதுங்கிற காரணத்தினால அந்த உண்மை காரணங்களை யாரும் வெளியே விடலை. இதெல்லாம் தான் விஷயம். அது மாதிரி இவருடைய கொலையில் என்ன இருக்குதுங்கிறத பார்க்கணும். கண்டதொட்டமாக வந்து பட்ட பக்கத்தில் வெட்டிட்டு போகிறாங்கன்னா ஏதோ காரணம் இருக்கணும்.
அதாவது இந்த கொலைக்கு முன்னாடியே உளவுத்துறை வந்து இந்த மாதிரி கொலை நடக்க போகுது அப்படின்னு எச்சரிச்சாங்கன்னா அதை மீறியும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தெரியல. அது சொல்லியிருந்தாங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். லேப்ஸ் ஆஃப் the இதுதான் போலீஸ். அதை நம்ம இப்போ சொல்லித்தான் ஆகணும். போலீஸ் வந்து இன்றைக்கி டிஃபெண்ட் பண்ணிக்கிற தன்னை பா இப்போ பதில் அளிக்க இடத்துல தான் இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் உங்களையும் என்னைய கொண்டு இருந்தாக்க அது வேறு விஷயம். அடையாளம் தெரியாத ஆட்கள் யாரோ செத்துட்டு போகிறான், அதுக்கெல்லாம் வந்து போலீஸ் தேடிட்டு இருக்க முடியாது. ஒரு நீங்கள் பேசுகிறத பார்க்கும்போது ஆம்ஸ்ட்ராங்குங்கிற நல்ல பாப்புலர் தலைவர் அங்கே இருந்திருப்பார் போல. அவருக்கு அந்த ஆபத்து இருக்குதுங்க தெரிஞ்சதுக்கு பிறகு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். பாதுகாப்பு கொடுக்கறதுனாலே ஒருத்தரை காப்பாற்றிட முடியும்னு நினைக்காதீங்க. அது அதெல்லாம் சும்மா பேச்சு. பாதுகாப்பு கொடுத்தா என்ன ஆகும்னாக்கா கொலைப்பட்ட உடனே அவங்க வந்து உடனே ஆம்புலன்ஸுக்கு சொல்கிறதுக்கு தான் அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் பயன்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த பாதுகாப்பு அதிகாரி தன்னுடைய அந்த தலைவரை காப்பாற்றிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது காப்பாற்றிருக்காங்களா? கென்னடிக்கு இல்லாத பாதுகாப்பா? காருக்கு சைடில் நாலு பேர் போகிறான், அந்த பக்கம் நாலு பேர் போகிறான், பின்னாடி ரெண்டு பேர் நிற்கிறான், இவ்வளோக்கு அப்புறம் மேலே இருந்து எவனோ சுட்டுட்டான், முடிஞ்சு போச்சு. முபாரக்குன்னு எகிப்தினுடைய குடியரசுத் தலைவர் நின்று ச இராணுவ செல்யூட்டை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இராணுவத்தில் அணிவகுப்பில் போகிறோம் ஒருத்தர் ரெண்டு பேர் திரும்பி போட்டு போட்டுன்னு ஷூட் பண்ணிட்டு போயிட்டாரு. பார்த்துக்கிட்டு போது உளுந்து சேர்த்து போயிட்டார். அதான் சாவணுன்னு இது கொலை பண்ணணுன்னு முடிவு எடுத்துட்டாங்க, தீர்த்து கட்டிட்டு போயிடுவாங்க. Day of the Fox, Day of the ஜாக்கால்னு ஒரு படம் வந்து டிகால் அப்படிங்கிற சார்ல்ஸ் டிகாலுங்கிற ஃப்ரெஞ்சு குடியரசுத் தலைவருடைய கொல்றதுக்கு ஒருத்தன் பிளான் பண்ணுறான். அவன் பிளான் பண்ணுறதை வந்து கண்டுபிடிச்சி அந்த பிளானை ஒவ்வொரு இடத்துலையா உடச்சிக்கிட்டு வர்றாங்க. படமே அதுதான். ஒவ்வொரு இடத்துலையும் அவன் இந்த இடத்துல இந்த மாதிரி பிளான் பண்ணுவான், அதை போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி எல்லாம் உடைச்சிட்றாங்க. அப்படியே இது பண்ணிட்டு வர்றாங்க. கடைசியாக டிகால் இந்த மாதிரி ஒரு செர்மோனியல் பேரேட்டில் வந்து எல்லாத்துக்கும் இப்படி சல்யூட் பண்ணிக்கிட்டு பரிசுகள் இந்த மெடல்கள் கொடுக்கறதுக்கு இது பண்ணுறாரு. இவன் இந்த பக்கம் நிறுத்துக்கிட்டு இருக்கான், நேராக இருக்கார் அவர். தடுக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை. நான் முன்னாடி போலீஸ் கீழே சேர்த்தும் இல்லை. டெலஸ்கோபிக் கன் வச்சுக்கிட்டு குறிப்பாக்குறான். குறிப்பார்த்து சுடுறான். ஒரு சின்ன பொண்ணுக்கு மெடல் குத்துறதுக்கு அவர் குனிகிறாரு, புல்லட் அப்படி போயிட்டு தப்பிச்சிடுறாரு.
தப்பிச்சிடுறாரு.
அதான் படம்.
ரெண்டு மணி நேரம் சீட் நுனியில் உட்காந்துருவீங்க. ஒரு வருஷம் ஓடிச்சு அந்த படம், டே ஆஃப் the jackal. அதனால் பாதுகாப்பு கொடுக்கறதுனாலே அவரை காப்பாற்றிட முடியும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதையும் தாண்டி அது முடிஞ்சிடும். முடியாதுன்னாக்கா அது ஜக்கா அடிகால் தப்பிச்ச மாதிரி. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொலை பண்ண போகும்போது ஒரு ட்ரெயினில் அவர் வந்துக்கிட்டு இருப்பார். இந்த கம்பார்ட்மெண்ட்லேயே அடித்து அவரை தீத்துறதுன்னு இவனுக்கு இந்த பக்கம் நின்று துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருப்பானுங்க. கரெக்டாக அந்த ட்ரெயின் வரும்போது ஒரு கூட்ஸ் ட்ரெயினுக்கு குறுக்க வந்து போயிடும். அந்த ட்ரெயின் அந்த பக்கம் இந்த பக்கம், இவனுக்கு இந்த பக்கம் நின்று. அது மாதிரி படம் பூரா அந்த டே ஆஃப் the jackal அந்த படம். அதனால் பாதுகாப்பு கொடுக்கறதுனால ஒருத்தர் காப்பா, ஆனால் பாதுகாப்பு கொடுத்துருந்தா ஒரு வேளை நடக்காமையும் இருந்திருக்கலாம். கொடுத்துருக்க வேண்டியது கடமை, நடந்ததோ இல்லையோ கொடுத்துருக்க வேண்டியது கடமை. நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருந்தா அவங்க கொடுத்துருக்கணும். இப்போ இந்திரா காந்திக்கு எவ்வளோ பாதுகாப்பு இருந்ததுங்க? செக்யூரிட்டி தானே கொண்டாங்க. வீட்டிலேருந்து தா அந்த கார்டனை தாண்டி ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு இதை தாண்டி போகிறாங்க. அங்கே வந்து ஒரு ரஷ்யன் பத்திரிகை டிவிக்காரர்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு போகிறாங்க. அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது போலீஸ் தானே ஷூட் பண்ணிடுவாங்க. ராகுல் காந்தி சொல்கிறாரு, தினசரி அவரோட தான் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருப்பேன், என்னை வந்து என் பேரன் பேரன் சொல்லி கொ கொஞ்சுவார். அவரே என்னுடைய பாட்டியை சுட்டு கொண்ட போது எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுதான். அதனால் பாதுகாப்பு கொடுக்கறதுனால ஒருத்தர் காப்பாற்றிட முடியுங்கிறதெல்லாம் வந்து ராஜீவ்காந்தி மர்டரில் இருபது போலீஸ்காரர்கள் செத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம், ஆனால் கொடுத்துருக்கணும் கொடுத்துருக்கணுங்கிறது இது இருக்குது. என்ன காரணத்துக்காக நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது, பார்க்கணும். ஒரு ஆனால் நடந்தது வந்து நம்ம வந்து சுலபமாக எடுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடர்ச்சியாக இந்த மாதிரியான படுகொலைகள், தலித் இயக்க தலைவர்கள் மீதான படுகொலை, ஆணவ படுகொலைகள், இந்த மாதிரி நிறைய வன்முறைகள்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு கெடுது. இந்த ரீசெண்டாக கள்ளக்குறிச்சி இஷ்யூவும் போய் பார்க்கும்போதெல்லாம் த மக்களுக்கு ஒரு கருத்து வருது, என்னென்னா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு வந்துட்டு காப்பாற்ற வேண்டியது முதலமைச்சருடைய கடமை, அதை தவறிட்டாரா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு பொதுவாக ஒரு பார்வை இருக்குது.
கேட்க வேண்டியது தான், அது ஒன்றும் தப்பு இல்லை. சாத்தான்குளத்தில் வந்து போலீஸை அடித்து கொண்டுச்சு. பொள்ளாச்சியில் பாலியல் வன்முறை, ஆளுங்கட்சிக்காரர்களே இருந்தாங்க. ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து போலீஸ் குறிபார்த்து சுட்டுச்சு. நிகழ்வு என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு காலாகாலமாக அப்படி தான் இருந்தது. ஆணவ கொலைகள் இன்றைக்கி நேற்று நடக்கலை. ஒரு விவரம் தெரிஞ்ச எங்கள் நடந்த க கொலைகள், ஆணவ கொலைகள்னு எடுத்திங்கன்னா முதுகுளத்தூர் க கலவரம், ராமநாதபுரம், தேவர்களுக்கும் பட்டியலினத்துக்கும் மத்தியில் இன்னொரு ஜாதி கலவரத்தை உருவாக்கி அவங்க குளிர் காய்ச்சாங்க. இன்றைக்கி வரல அந்த கலவரம் இன்னைக்கு வரல இருக்குது. ஆனால் இதெல்லாமே வந்து தென் மாவட்டங்களில் தான் இருக்குது, தஞ்சாவூர் கீழே தான் இருக்குது.
மேலே இல்லை. ஆணவ கொலைகள் நீங்கள் வந்து இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. எங்கள் ஊர் சேலம், சேலத்தில் எங்களுக்கு இதெல்லாம் என்னான்னு கூட தெரியாது. எங்கள் வீட்டில் சமையல் பண்ணவங்களாம் பட்டியலினத்தை வச்சாங்க. எங்களுக்கு அவங்க ஜாதின்னு என்னன்னு தெரியாது. இப்போ எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தார், அவருக்கு ஜேக்கப்புங்கிறவர் தான் டிரைவர், அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். நாங்கள் என்னன்னு கூட கேட்டதில்லை. எங்களுக்கு அதெல்லாம் தெரியும். ஏன்னா எங்கள் சேலத்தில் எங்களுக்கு ஜாதிங்கிறதே கிடையாது. ஏன்னா சேலம் வந்து காஸ்மோபாலிட்டன் டவுன், எல்லா ஜாதியும் கலந்து இருந்தது. கேரளா பார்டரில் இருந்ததுனால கன்னடக்காரர்கள் ஒரு பக்கம், சேலம் கோகை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடம் பேசுகிறவங்க, செவ்வாப்பட்ட பக்கம் போனீங்கன்னா தெலுங்கு பேசுகிறவங்க, இன்னும் இப்போ நாங்கள் வச்சுக்கிற பகுதியில் வந்து ப பெரும்பாலும் மலையாளிகள். நான் நாவலர் நெடுஞ்செழியன் சொல்லுவார், திராவிட நாடுனா எங்கேயா இருக்குதுன்னா சேலம் தான்யா, குகையில் கன்னடம், செவ்வாப்பட்டையில் தெலுங்கு, ஸ்ரீரங்கபாளையத்தில் மலையாளம், மற்ற எல்லா இடத்துலையும் தமிழ், இந்த நாலு மொழியும் இருக்கிற இடம் இதுதான் திராவிட நாடும்பார். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் எந்த பிரிவினையும் வச்சுக்கிட்டதில்ல. இந்த சொல்லப்போனால் அங்கே திராவிட இயக்கம் பெருசாக வளர்ந்தது, வா இது பண்ணது எல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு எடுத்திங்கன்னா சேலம் தான் முக்கியமான ஊர். பெரியாருடைய அண்ணன் அம்மா பிறந்த ஊர். அங்கே அதெல்லாம் இருந்ததில்லை. நான் என்னுடைய ஜாதி என்னங்கிறது எனக்கு முதல் முதல் தெரிஞ்சது மருத்துவக் கல்லூரி. எனக்கு மதுரை மருத்துவக் கல்லூரியில் எனக்கு சீட் கிடைச்சது. நான் அங்கே போய் சேர்ந்த போது தான் ஃபஸ்ட்டு டைம் எனக்கு என்னுடைய ஜாதி என்னன்னு எனக்கு தெரிய வந்தது. ஒரு ஜாதி தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஊர்வலம் போகுது. என்னுடைய சீனியர் காளியப்பன் அவர் பேர், அவர் வந்து வாடா அப்படின்னாரு. அவர் சீனியர், அதாவது சீனியர் மோஸ்ட் ஃபைனல் இயர், நான் ஜஸ்ட்டு ஜாயிண்ட். எதுக்குங்க அண்ணன்? நம்ம தலைவருக்கு பிறந்த நாள். நம்ம தலைவர் யாருங்க பேரை சொன்னார். அவருக்கு எனக்கு நம்ம ஜாதி தலைவர்றான்னாரு. நான் அந்த ஜாதிங்களான்னாரு. ஆமாம், அப்படி தான் உன் சர்டிஃபிகேட்டில் இருக்குது. எனக்கு அப்போ தான் தெரியும். கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு அங்கே போய் தான் இப்படிலாம் ஜாதிக்கு ஒரு தலைவர் இருக்கார், இதெல்லாம் தெரியும். மதுரைக்கு போன தான் தெரியும். அது வரல எங்களுக்கெல்லாம் தெரியும். வட மாவ மாவட்டங்களில் இருந்தவங்களுக்கு இது தெரியவே தெரியாது. தென் மாவட்டங்களில் ஜாதி ஊறி போயிருக்குது. இன்றைக்கி அங்கே ரெட்டை கோல முறையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதனால தான் நீங்கள் ஒரு ஊரில் வந்து அத்தனை பேரும் திருநெல்வேலியில் ஒரு தாலுக்காவே ஒரு ஒரு கிராமமே அப்படியே முஸ்லீமாக மாறுறதுக்கு காரணம் இந்த ஆணவ கொலைகள்லாம் காரணம் காரணமாக தான் மாறினாங்க. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து காலாகாலமாக ஊறி போன ஒரு விஷயம். ஆனால் நல்லா அமைதியாக இருந்த ஊர் தான், அமைதியாக இருந்தது. இப்போ வந்து வேலு நாச்சியாருக்கு வந்து ரைட் ஹேண்டாக இருந்தோ குயிலுங்கிற பட்டியலினத்து பெண் தான், அவ தான் இருந்தா. குயிலையும் மறந்தாச்சு, வேலு நாச்சியாரையும் மறந்துட்டார். கே கேட்டால் ஜான்சி ராணியின் வீரம்பாங்க. வடநாட்டுக்கு வாழ் பிடிச்சே வாழ்ந்தவனுங்க சரி, நம்ம அதில் நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு யார் இருக்கு? சரி, அது வேறு பக்கம். அதனால் இதெல்லாம் வந்து ஆணவ கொலையாக இருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த ஏரியாவில் கட்ட பஞ்சாயத்து பிர பிரச்சனைகள் மிக அதிகம். ஏன்னா நான் அந்த இடத்துல அந்த இருக்கிற ஒரு கல்லூரியில் தான் நான் வேலை பார்க்குறேன். நானே பல முறைகள் பாதிக்கப்பட்டிருக்கேன். அப்போ கட்ட பஞ்சாயத்து ஜாஸ்தி இருக்கும், அதிலெல்லாம் பல விரோதங்கள் இதெல்லாம் வந்திருக்கலாம். டன்லப்பெல்லாம் இழுத்து மூடினது, பின்னியெல்லாம் இழுத்து மூடினதுக்கு காரணம் இந்த தகராறு தாங்க. தொழிற்சங்க முறைங்கிற முறையில் இவங்க பண்ண அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கொலைகளும் கிளைகளும் சாதாரணமாக அவ்வளோ இருந்து. பிரதாப் சந்திரன் ஒருத்தர் டன்லப்பில் இருந்தார், அவரை வெட்டி கொலை கொண்டாங்க கொண்டாங்க. அது பெரிய அரசியலாக அன்றைக்கி பெருசாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் டன்லப் இழுத்து மூடிட்டாங்க. ஆசியாவினுடைய மிகப்பெரிய துணி தொழிற்சா இது மில்லு, பக்கிங்காம் கர்நாடிக் பின்னி மில் காணாமல் போனதுக்கு காரணம் இந்த இந்த மாதிரி விவகாரங்கள் தான். ஆளை விட்டு அபுதனில் ஓடிட்டான். இப்போ இன்றைக்கி அது வந்து பெரிய ஹவுசிங் போர்டுக்கா இதாக மாறிடுச்சுன்னாங்க. சொந்தத்திலேயே ப பவர் ஜென்ரேஷன் மின்சார ஆலை வச்சு மின் தனக்கு வேணுங்கிற மின்சாரத்தை தயாரிச்சுக்கிட்ட ஆலை அது ஆசியாவிலே கிடையாது. எல்லாம் மூடப்பட்டதுக்கு காரணம் இந்த மாதிரியான பிரச்சனைகள். அதெல்லாம் இப்போ இது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இதை வந்து சாதாரணமாக எடுக்கக்கூடாது. நான் இன்னொரு ஆங்கிளையும் பார்க்குறேன். இந்த கொலைகள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேருந்து ஆரம்பிக்குதுன்னா கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் நடக்குது, இன்னைக்கு காலையில் நடக்குது. மறுநாள் காலையில் கள்ளக்குறிச்சியில் சாராயம், கள்ளச்சாராய மரணங்கள். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட முடியல, அதுக்குள்ளார கள்ளச்சாராய மரணங்கள். உடனே ஆளுங்கட்சி ராஜினாமா செய் வந்துருச்சு. விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் மரணங்கள் அரசாங்கத்தை எழுதி. அதனுடைய ஒரு பகுதியாக கூட இது இருக்கலாம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தை பொறுத்த வரைக்குமே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. எட் சரணடைஞ்சவங்க வந்துட்டு வேற ஒருத்தவங்க, ஆனால் கொலை செஞ்சவங்க வேற ஒருத்தவங்க, அதனால இதுக்கு சிபிசிஐடி விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி பிஎஸ்பி கட்சியை சேர்ந்தவங்க வந்துட்டு வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அதில் கொடுத்துட்டாங்கன்னா சரியாக பண்ணும், முடிஞ்சது. என்னுடைய எனக்கு விவரம் தெரிஞ்சு விட்ருங்க, உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு சிபிசிஐடி கிட்ட கொடுத்து ஏதாவது ஒரு கேஸுக்கு ஏதாவது தீர்ப்பு வந்திருக்குதா? சிபிசிஐடி வந்தான் குற்றவாளின்னு கொண்டு வந்து யாரையாவது நிற்க வச்சு யாருக்காவது இந்தியா முழுக்க கேட்குறேன், தமிழ்நாடு விட்ருங்க, இந்தியா முழுக்க எங்கேயாவது ஒரு கேஸ் சிபிசிஐடி கண்டுபிடிச்சி குற்றவாளி பிடிச்சிருக்கிறது வரலாறு இருக்கா? ஆளுங்கட்சி அதை சீரியஸாக எடுத்து உடனடியாக சிபிசிஐடி கொடுத்துடணும். The end. இப்போ ஆம்ஸ்ட்ராங்களுடைய பேரன் பேரன் ஒரு பத்து தலைமுறைக்கு அப்புறம் ஒரு வேளை இதை பற்றி செய்திகள் ஏதாவது வந்தால் உண்டு.
ஆறை போட்டு ஊரை போட்டு அமைக்க போட்டு காணாமல் அடிச்சிடுவாங்க. சிபிசிஐ அது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் அது இருக்கும். அது அது ஆளுங்கட்சி அது நல்லா அவங்களுக்கு அவங்களே தப்பிச்சுக்கிறதுக்கு வழி சொல்லிட்டாங்க, உடனே கொடுத்துருங்க. சாத்தான்குளம் சிபிசிஐடி விட்டீங்க, நாலு வருஷமாக அப்படியே தான் இருக்குது. பொள்ளாச்சி வன்முறை வன்புணர்வு சிபிசிஐடி விட்டீங்க, அங்கே அப்போ நாலு வருஷமாக அப்படியே தான் இருக்குது. ஸ்டெர்லைட்டால் நாலு வருஷமாக அப்படியே தான் இருக்குது. சிபிசிஐடி கொடுங்க, முடிஞ்சு போச்சு, the end. உங்களுக்கு நேர்மையான ஏதாவது ஏதாவது கொஞ்சமாவது தெரியும்னாக்கா தமிழ்நாடு போலீஸ் இது பண்ணிங்கன்னா பயந்தாவது ஏதாவது சில விஷயங்களை சொல்லலாம். சிபிசிஐடி வாங்கிக்கிட்டு அவன் ஆயிரக்கணக்கான கேஸோடு இதையும் சேர்த்து உள்ளே வச்சாங்கன்னா முடிஞ்சுது. அடுத்த ஜென்மம் தான், அடுத்த ஜென்மம் தான். ஆக அந்த பிஎஸ்பி கட்சி வந்து ஆளுங்கட்சிக்கு நல்ல ஐடியா கொடுக்குறாங்க, அதை ஏற்றுக்கிட்டு சிபிசிஐடி கொடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை பற்றி கவலையே இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். The end.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலிப்படை வச்சு கொல்லக்கூடிய அந்த கும்பல் வந்து ரொம்ப சாதாரணமாக நடமாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான் அது. பத்தாண்டுகளாக தொழில் வளர்ச்சி இல்லைங்க. தொழில் வளர்ச்சிங்கிறது என்னைக்கு வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததோ நீங்கள் சொல்லுங்களேன், இந்திய நாட்டில் ஏதாவது சொல்லத்தக்க வந்து ஒரு தொழிற்சாலை மோடி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கா சொல்லுங்கள். ஒரு தொழிற்சாலை இந்தியா முழுக்க கேட்குறேன், ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. படிப்பு நீட் தேர்வை கொண்டு வந்து படிப்பை குடிச்ச படிக்கிற பசங்களை ஒழிச்சு கட்டினாங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்து வர்த்தகத்தை ஒழிச்சாங்க. டோல்கேட்டு இதெல்லாம் போட்டு போக்குவரத்தை ஒழிச்சாங்க. அவங்க ஒழிக்காதது என்ன இருக்குது? ஏதாவது ஒரு தொழிற்சாலை எங்கேயாவது எந்த மாநிலத்திலேயாவது அவங்க திறந்தாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். பத்தாண்டு காலம் ஒன்றுமே இல்லைங்க. அதனுடைய விளைவு தான் நாடு பூரா க இந்த கூத்துக்கள் நடக்குது. உத்தரப்பிரதேசத்தை பற்றி சொல்கிறாங்களே, கற்பழிச்சாக்க அங்கே வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறாங்களே. ஒரு பொண்ணை வந்து கோயிலுக்குள்ளார கற்பழிக்கிறான், அவங்க அப்பா பொண்ணை காணும் தேடிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா அலையிறாரு, கோயிலுக்குள்ளார ஒரு போகலை, அது உள்ளதான் நடக்குது. போலீஸ் கேட்குறாங்க, ஏன் கோயிலுக்கு போகிற, கோயிலும் புனிதமான இடம் நீங்கள் சொன்னீங்களே, அதுலேயே அந்த தப்பு நடக்குன்னு நான் போயிட்டு பார்த்தா அங்கே தான் ஏன் நடந்திருக்குது உத்தரப்பிரதேசத்தில். அதுக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியில் இருக்கிற யோகி ஆதித்யநாத்தினுடைய கட்சியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏ அதை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஊர்வலம் போன ஊர் அது. பட்டியலத்தை சேர்ந்தவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிற ஊர் அது. இதெல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. யார் கேட்குறா? தொழில் தொழிற்சாலை இருந்து தொழில் இருந்து வருமானம் இருந்ததுன்னா அவங்க அவங்க ஏன் இந்த கொலை குற்றத்துக்கு எதுக்கு வர ஏன் வர்றாங்க, ஏன் கிரைமுக்கு வர்றாங்க?
செய்யறதுக்கு வேலை இல்லை, சாப்பிட்றதுக்கு காசு வேணும், என்ன பண்ண முடியும்? யாரை குற்றம் சொல்கிறீங்க? தமிழ்நாட்டையே என்ன எடுத்துங்களேன், எனக்கு என்னமோ எனக்கு தெரிஞ்சு க ரொம்ப வருஷமாக இங்கே ஒன்றும் தொழிற்சாலைகள் பெருசாக வந்த மாதிரி தெரியல. இலவசங்கள் கொடுக்குறாங்க, அதில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து மூணு வருஷத்தில் இப்போ பெருசாக தொழிற்சாலைகள் எதுவும் ஆரம்பித்த மாதிரி எனக்கு தெரியலை. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த நவ நவீன டெக்னாலஜி வந்ததுக்கு பிறகு இன்றைக்கி இருக்கிற தொழிற்சாலைகள்லாம் உபயோகம் இல்லாமல் போகும். கா ஆட்டோமொபைல் இது இண்டஸ்ட்ரி, கார் தொழிற்சாலையெல்லாம் இருக்குது, எல்லாம் பெட்ரோல் பேஸ்டு. இன்றைக்கி எலக்ட்ரிக் பேஸ்டு, சோ சோலார் based. இந்த என்ஜினுக்கெல்லாம் வேலை இல்லை, கம்ப்ளீட்டாக மூடணும். மா உடனே மாற்ற முடியாது, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. டெக்னாலஜி வளர வளர போக போக அதுக்கு தகுந்த மாதிரியான திட்டங்களை நீங்கள் போடுறதுக்கு உங்களுக்கு நிபுணர்கள் இருக்காங்களாங்கிற கேள்வி எனக்கு வருது. இதெல்லாம் ஏன் கேட்குறேன்னா, நான் ஒரு பொறியியல் கல்லூரியில் வேலை பார்க்குறேன். என்னுடைய மருத்துவத்துறை என்னையும் எங்கேயோ மாறி போச்சுங்க, எங்கேயோ மாறி போச்சு. அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு அப்பண்டிசைட்டிஸ் ஆப்ரேஷன்னாக்கா ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி படுக்கணும், இது பல செக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு நாலு நாள் கழித்து தான் சர்ஜரி பண்ணுவோம். சர்ஜரி முடிச்சுட்டு ஒரு மாதம் படுக்க வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து தான் அனுப்புவோம். இன்றைக்கி அப்படி இல்லை. அப்பண்டிசைட்டிஸ் வந்த உடனே செக் பண்ணிட்டு ரைட் இந்த இடத்துல இருக்குது ஒரு சின்ன ஓட்டை, அந்த ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று கொடுத்துட்டு ஒரு சின்ன ஓட்டை, ஒரு ரூபாய் அகலத்தில் ஒரு ஓட்டை போட்டு லேப்ராஸ்கோப்பி உள்ளே விடுறோம். மானிட்டரில் தெரியுது அந்த அப்பண்டிக்ஸுக்கு இவ்வளோ நீளம் இது மாதிரி இருக்கும். அதை அதை கட் பண்ணுது, உரியுது, எடுத்துடுது. டிவியில் பார்க்குறோம், இதாவது பிளட்டா பிளட்டெல்லாம் அந்த ரத்த குழாயெல்லாம் இருக்குது, உடனே அதை லேசரில் வச்சு அப்படியே சீல் பண்ணுது, எடுக்கிறாங்க. அந்த தோலை எப்படி வைக்கிறாங்க, லேசரில் ஒரு தீட்டு தர்றாங்க, ஓட்டிக்குது. ஒரு அரை மணி நேரம் படுக்க வச்சுட்டு போங்க. Drive in surgery, drive in surgery. அந்த சர்ஜரி பண்ணும்போது அந்த அந்த நோயாளி பார்க்கலாம், தனக்கு சர்ஜரி நடக்கிறது அவன் டிவியில் அவனும் சேர்ந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி மாறி போச்சு. சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கம்பெனின்னு சொல்லி இதில் நந்தனத்தில் இருந்ததுங்க மிகப்பெரிய தொழிற்சாலை. அந்த நந்தனம் அந்த அங்கே பூராமல் அந்த தொழிலாளிகளுக்கும் அந்த என்ஜினியர்களுக்கும் அங்கே வந்து ஹவுசிங் காலனிலாம் இருந்து இன்றைக்கி அதெல்லாம் இடித்து தள்ளியாச்சு. ஏன் தெரியுமா? அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கெல்லாம் இனிமேல் வேலை இல்லை, எல்லாம் போச்சு. ஆர்டி ஃபோர்சப்ஸு ஓ இதெல்லாம் இன்றைக்கி வேலை இல்லை. அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி பா ரஷ்யாவுடைய உதவியோடு ஆரம்பித்த இண்டஸ்ட்ரி தேவையில்லை. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றுறதுக்கு இன்றைக்கி தினசரி புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது. அந்த தொ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலையும் இதையும் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்களான்னு நமக்கு தெரியலை. இந்த நான் மூணு வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியும் வந்த மாதிரி தெரியலை. இந்த மாதிரி நவீன உத்திகளை பயன்படுத்திக்கிட்டு இவங்க எதாவது செய்ய செய்கிறாங்கன்னு பார்த்தா அதையும் காணும். பாடத்திட்டங்கள்லாம் இன்னும் பழைய பாடத்திட்டங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நோட் புக்கே கிடையாதுங்க, கல்லூரிக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. செல்ஃபோனில் வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொரோனாவில் நம்ம பா நடத்திட்டோம், ஒரு வருஷம் நம்ம நடத்தணும். கல்லூரிக்கே வரல, பள்ளிக்கூடத்துக்கே வரல, எல்லாம் ஆன்லைனில் நடத்திட்டோம். ஆன்லைனில் அத்தனை பசங்களும் இது பண்ணிச்சு.
ஸோ கல்லூரிகள் இனிமேல் தேவையில்லை. அதெல்லாம் இப்போ நீங்கள் வேறு மாதிரி போகணும். இன்றைக்கி என்னுடைய என்ஜினியர் பொறியியல் கல்லூரியில் வந்து கேட்டாக்கா பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னெண்டு வருஷம் பள்ளிக்கூடத்தில் படித்து வீணாக்கி விட்டாங்க, இன்னும் நாலு வருஷம் என்னங்க, ஆறு மாதத்தில் ஏதாவது ஒரு கோர்ஸ் இருந்து வேலைக்கு வர்ற மாதிரி ஏதாவது படிப்பு இருக்குதான்னு கேட்குறாங்க. பெற்றோர்களுடைய ஆட்டிடியூட் அது. அதுக்கு தகுந்த மாதிரி கல்வி திட்டத்தை நீங்கள் மாற்றுறீங்களா? இதெல்லாம் வந்து சில கேள்விகள் இதை த தவிர்த்து கேட்குறேன். இதெல்லாம் இல்லாதனால தான் படித்து முடிச்சுவிட்டு என்ஜினியரிங் முடிச்சுவிட்டு உணவு கடைக்கு டெலிவரி பாயாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவனுக்கு வந்து கொலை பண்ணுறதுக்கு லட்ச ரூபா கொடுக்குறான்னா ரைட்டு வா கொடுன்னு தான் அவன் வருவான். அதை தான் வைகோக்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது. இன்றைக்கி உட்காந்துட்டு திருக்குறளும் சிலப்பதிகாரம் பேசிக்கிட்டு நடக்காது. ப்ராக்டிக்கலாக வாங்க. காரணம் வந்து வேலையின்மை. அண்ணா அன்னைக்கு எழுதினாருங்க, சாலையோரத்திலே வேலிகள், வேலிகளுக்கு கீழே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் முகத்திலே ஆயிரம் கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அது அறிவாளாக மாறிவிடும், அரசை எச்சரிக்கை விடுகிறேன். வேலையெல்லாம் படுத்திருக்காங்க வேலி ஓரத்தில், என்னடா நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் படுத்துக்கிட்டே இருக்கேன், அவன் ஒருத்தன் பெஞ்ச் காரில் போயிட்டுருக்கான். இங்கே பா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு காசை காணாங்க. எக்கானமி உண்மையே புரியல. இந்த இந்த ஈஸியாக போங்க, மாட மாளிகை, I T company, பத்து மாடி, ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் சம்பளம். அந்த மாதிரி அந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்தில் கால்வா, அதுக்கு பக்கத்தில் குடிசை, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு லேட்ரு. ஒரே ரோட்டில் அந்த கால்வாய்க்கு அந்த பக்கம் பிச்சைக்காரன், கால்வாய்க்கு இந்த பக்கம் இந்தியாவுடைய கோடீஸ்வரன். எப்படிங்க உட்காந்துக்கிட்டு இருப்பான்? அந்த குடிசையில் இருக்கவனுக்கு இது இது ரைட்டு, அந்த அளவுக்கு ப பணம் இவ்வளோ கொடுப்பியா, கொலை தான் பண்ணுவான். இதெல்லாம் வேத தத்துவ வேதாந்தம் பேசுகிறேன்னு சொன்னேன். நீங்களாம் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு மக்களுக்காக ஏதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு வர்றீங்க. இந்த இந்த திங்கிங், லேட்டஸ்ட் திங்கிங் உங்களுக்கு வந்து இருக்குதாங்கிறது தான் என் கேள்வி. அதுதான் கேள்வி. இதெல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் வராதுங்க, இதெல்லாம் வராது. கட்ட பஞ்சாயத்துக்கு ஏன் போகிறோம்? இவனுக்கு தொழில் இல்லை, இதை வச்சு பொழப்பு நடத்துகிறான், நல்ல காசு. அதனால தான் கட்ட பஞ்சாயத்து. கட்ட பஞ்சாயத்து க கண்டிப்பாக ஒருத்தன் பத்து பேரில் ஒருத்தன் வந்து என்னடா இதுன்னு சொல்லி பொ பொங்கத்தான் செய்வான், நடக்கத்தான் செய்யும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து நியாயங்கள் நம்ம சொன்னாலும் இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். பொருளாதாரம் நல்லா இருந்ததுனாக்கா ஒரு அளவுக்கு இதை குறைக்க முடியும். ஏன் இதை சொல்கிற ஓரளவுக்குனாக்கா, அமெரிக்கா வந்து பொருளாதாரத்தில் நல்லா வளர்ந்த நாடு, அங்கே சாகவே சாவே இல்லையா? காரண காரியம் இல்லாமல் கொலைகள் நடக்கிற ஊர் அது. ஆனால் சா கொலைங்கிறது வந்து ஆதி காலத்திலிருந்து மனித உருவான காலத்திலிருந்தே உள்ள ஒரு விஷயம். குறைக்கிறதுக்கான வழிகள் என்னன்னாக்கா, இது போன்ற பொருளாதார சீர்திருத்தங்களை நீங்கள் பண்ணிங்கன்னாக்கா அதெல்லாம் குறையும். பொருளாதாரத்தை வர்ற சீர்கேடுகள்லாம் வர்றதுனால தான் காசு கொடுத்தா கொலை பண்ணுற ஒரு கூட்டம் சுற்றுதுன்னு அவர் வைகோ சொல்கிறாருன்னா, ஏன் சுற்றுதுன்னு நான் அதை தடுப்பதற்கு என்ன முயற்சி எடுக்கணும்னு அவர் சொல்லணும்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் சொல்லணும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த உடனே எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அது வரையிலும் இந்த மாதிரி ப இன்னும் இன்னும் ஒரு வாரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளார காவல்துறை இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சில கொலைகள் நடக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பயன்படுத்தி தான் விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கும். என்னைக்கு இந்த ஆளுங்கட்சி திமிர் எடுத்து போய் நாற்பதுக்கு நாற்பதுன்னாங்களோ அன்னைக்கு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. பழிக்கு பழி வாங்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனுடைய விளைவுகளாகவே இதெல்லாம் இருக்கலாம். ஜாக்கிரதையாக இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.